செல்லுக்கு சார்ஜ் போட்டியா, செல்லு இல்லை, செல்லுக்கு சார்ஜ் இல்லை அப்படின்ட்டு அந்த கரண்ட்டினுடைய உபயோகம் இந்த ஜென்ரேஷனுக்கு ரொம்பவுமே இன்றியமையாத ஒன்றா இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு கரண்ட் இல்லாமல் அவங்களால ஒரு நிமிஷம் இருக்க முடியாது. ஃபேன் இல்லாமல் இருக்க மாட்டாங்க, செல்லு இல்லாமல் இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி ஒரு ஃப்ரிட்ஜில் ஏதாச்சும் ஒன்று வைக்கணும், ஃப்ரிட்ஜில் தண்ணி இருக்குதுன்னா அந்த ஃப்ரிட்ஜ் தண்ணி தான் குடிப்பாங்க. அதனால ஃப்ரிட்ஜும் ஓடணும், ஃபேனும் ஓடணும், மிக்சியும் இருக்கணும், கிரைண்டரும் இருக்கணும், எல்லாத்துக்கும் கரண்ட் இருக்கணும். அதுதான் முக்கால்வாசி எல்லா இடத்துலையுமே கரண்ட்டுன்னு போயிடுச்சுனாலே ரொம்ப சிரமந்தான். ஆனால் இங்கே எங்கள் அந்த காலத்தில் நாங்கள்லாம் இருக்கும்போது ஒரு சும்மா கரண்ட்டுன்னு போயிடுச்சுன்னா அது உடனே இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் வரலன்னா உடனே கரண்ட் ஆஃபீஸ்க்கு ஃபோன் போயிடும். ஒரு ஃபோனுக்கு 10 ஃபோன் போயிடும், என்ன கரண்ட் இல்லை கரண்ட் இல்லைன்னு. ஆனால் அந்த காலத்தில் என்ன தெரியுமா, கரண்ட் போயிடுச்சுன்னா அவ்வளோதான், வந்துச்சுன்னா ரெடி பண்ணி விட்டுட்டாங்கன்னு அர்த்தம். இல்லாட்டி 2 நாளைக்கு 3 நாளைக்கு கரண்ட் இல்லாமையே உட்காந்துட்டு இருப்போம்.